சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
பாஜக கூட்டணி, அதாவது தமிழ்நாடு அதிமுக கூட்டணி, என்டிஏ அலைன்ஸ், தமிழ்நாட்டு என்டிஏ அலைன்ஸ் உடஞ்சிருச்சு அப்படின்னு பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டிடிவி தினகரனுக்கும் நயினார் நாகேந்திரனுக்கும் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு அப்படின்னா திடீர்னு அண்ணாமலை போய் டிடிவி தினகரனை சந்திக்கிறாரு, கூட்டணிக்கு வருமாறு அழைப்பு கொடுக்குறாரு.
ஆமாம்,
எப்படி பாக்குறீங்க சந்திப்பு?
அதாவது இது வரைக்கும் வந்தது வதந்தி, போக்கு வரத்து, சண்டை எல்லாத்தையும் தூக்கி ஓரம் தூக்கி வைங்க. எப்போ போயிட்டு அமித்ஷாவை இபிஎஸ் சந்திச்சுட்டு வந்தாரோ அவங்களுக்குள்ள சில ஒப்பந்தங்கள் வந்துருச்சு. அதில் ஷீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு. அதை எப்போது அறிவிப்பாங்கன்னா இங்கே வந்து அமித்ஷா இங்கே எல்லா விஷயமும் இப்போ அவங்க சொல்கிறாங்க இல்லையா, என்னென்ன அப்படின்றதெல்லாம் அதெல்லாம் நடந்து எல்லாம் ஒரு ஸ்மூத்தான உடனே அமித்ஷா இங்கே வருவார். அப்போ அவர் சொல்லுவார், இந்த மாதிரி சீட் ஷேரிங் முடிஞ்சிருச்சு, அடுத்தபடியாக வந்துட்டு இந்த கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் எடப்பாடி பழனிசாமி தான் அப்படின்னு அறிவிப்பார். அந்த அளவுக்கு அதை ஸ்மூத்தாக முடிச்சிட்டாங்க. கம்பல் பண்ணி முடிச்சிட்டார், முடிஞ்சிருது. அது ஒன்று. இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு இங்கே வந்துட்டு ஒரு நாள் கழிச்சு தான் எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளர்கிட்ட பேசுகிறாரு. அதுக்கு அடுத்த நாளே பார்த்தீங்கன்னா பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் போயிட்டு அவரை சந்திக்கிறாரு. அது பியூரா வந்துட்டு எந்தெந்த தொகுதி என்ன அப்படின்றதெல்லாம் பற்றி அவங்க ரெண்டு பேருக்குள்ள நடந்த பேச்சுவார்த்தை, பர்சனலாக நடந்த பேச்சுவார்த்தை. அது அங்கேருந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படி அது நடக்குது. இது ஒரு பக்கம். டோட்டலாக எடப்பாடி பழனிசாமியை டீல் பண்ணுறதுக்கான அந்த அசைன்மெண்ட் கொடுக்கப்பட்டது நயினார் நாகேந்திரன். இன்னொரு பக்கம் என்டிஏ கூட்டணியை வந்துட்டு அதிமுக டிஸ்டர்ப் பண்ணாத என்டிஏ கூட்டணியை வந்துட்டு பலப்படுத்தக்கூடிய பொறுப்பு அண்ணாமலை கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ ttvdhinakaran, ஓபிஎஸ் இன்னும் மற்றவங்களை எல்லாம் என்டிஏவை பலப்படுத்தக்கூடிய அந்த வேலையை அவர் செய்கிறார். அதில் மெயினாக ttvdhinakaran, அடுத்தபடியாக ஓபிஎஸ். ஏன்னா இவங்க ரெண்டு பேர் இல்லாத அதிமுக அலையன்ஸு பாஜக கூட்டணி அது வந்துட்டு தெற்குல இடங்களை ஜெயிக்க முடியாது.
நயினார் இருக்கார்ல,
நயினார்லாம் ஒன்றும் கிடையாது, நயினாரே தர மாட்டார். இவங்க தான் ரொம்ப மெயினானவங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஓட்டு ஷேர் அது. அதாவது நீங்க இப்படி வச்சுக்கோங்க, இது ஒரு சொல்லுக்காக சொல்றேன், அதிமுக தொண்டர்கள் யாரும் தப்பா நினைச்சுக்க வேணாம். இது வந்துட்டு ஒரு டோட்டல் ப்ராப்பர்ட்டின்னு வச்சுக்கோங்க. 50% ப்ராப்பர்ட்டி, 60% ப்ராப்பர்ட்டி எடப்பாடியினுடைய டைட்டில் இருக்கு. மீதி இருக்கக்கூடிய 40% வந்துட்டு பலர் பேர்ல இருக்குது. சசிகலா கொஞ்சம் இருக்குது, ஓபிஎஸ் கிட்ட இருக்குது, டிடிவி கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் அப்படியே கன்சாலிடேட் பண்ணாதான் 100% அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய 100 விழுக்காடு ஓட்டம் அந்த என்டிஏ கூட்டணிக்கு வரும்.
அதை வச்சுதான் அவங்களுடைய வெற்றி. அதோட பிஜேபி ஓட்டு. அது இல்லாத அதிமுக அலையன்ஸ்ல போன முறை இருந்த அதே தேசிய முற்போக்கு திராவிடர் கழகத்தை உள்ள கொண்டு வர்றது, அப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியை உள்ள கொண்டு வர்றது, இதெல்லாம் தான் வந்துட்டு அண்ணாமலைக்கான அசைன்மெண்ட். ஸோ கட்சி தொடர்பான விடயங்களை நயினார் நாகேந்திரன், மற்ற விடயங்கள் எல்லாம் ரெண்டு பேருமே அமித்ஷாக்கு ரிப்போர்ட்டிங்.
பட் இதை நயினார் ஒத்துப்பாரா? இது வந்து அவருடைய தலைமை பண்பை கேள்விக்குறியாக்குற மாதிரி.
தாராளமாக அவரும் பாஜகவை பத்தி புரிஞ்சுக்காதவங்க பேசுற பேச்சு. பாஜகவில் இருக்கிறவங்க, ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவங்களுக்கு மேல இருந்து என்ன கட்டளையோ அதை அவங்க நிறைவேற்றுவாங்க. அவங்க ஒருத்தர் ஒருத்தர்லாம் பேசிக்கலாம் மாட்டாங்க. இப்படியாச்சு என்ன என்ன தாண்டி நீ அப்படிலாம் யாருமே பேசிக்க மாட்டாங்க. யாரும் அவங்களுக்குள்ள ஒத்து போனதெல்லாம் கிடையாது. ஆனா எல்லாரும் ஒரு அப்ஜெக்டிவ் நோக்கி ஒர்க் பண்ணுவாங்க, ஒரே அப்ஜெக்டிவ் நோக்கி ஒர்க் பண்ணுவாங்க. அவங்கள வெளில எல்லாம் காட்டிக்கலாம் மாட்டாங்க. ஸோ எனக்கு இதை கொடுத்துட்டாங்க, நான் அதை சரி பண்ணிருப்பேன். அஸ் அ லீடர், கட்சியினுடைய ஸ்டேட் லீடர், நான் என்னென்ன பண்ணணும் அதை பண்ணிடுவேன். அவரை எந்த இடத்துலையுமே பாஜகனுடைய தலைமை, குறிப்பாக அமித்ஷாவும் மோடியும் தங்களுடைய கட்சியில ஒரு முக்கிய பொறுப்புல இருந்த ஒரு ஆளை அந்த பொறுப்புல இருந்துட்டு நீக்கின பிறகும் கூட உதாசீனப்படுத்தவே மாட்டாங்க. குறிச்சு வச்சுக்கோங்க, எந்த இடத்துலையுமே அண்ணாமலையை அவங்க அவமதிக்கவே மாட்டாங்க. அவருக்கு ஒரு பொறுப்பை கொடுத்து அவர் ஒரு முக்கியமானவர் தான். அதனாலதான் வந்துட்டு திருநெல்வேலியில அவரை கூப்பிட்டு மேடையில உட்கார வச்சார். என்னைக்குமே விட்டு கொடுக்க மாட்டார். ஸோ அப்படிதான் நடக்கும். அந்த அடிப்படையில தான் வந்துட்டு அண்ணாமலை செயல்பட்டு இருக்கிறாரு, ஸ்பீடா செயல்படுறாரு, அவ்வளவுதான். ஸோ இவங்களுக்குள்ள பிளவு இதெல்லாம் பிஜேபிக்குள்ளே ஒரு லடாயி அதெல்லாம் எதுவுமே இல்லை, தெளிவாக கொண்டு போறாங்க. இப்போ கூடுதலா எடப்பாடி கிட்ட இருந்துட்டு எடப்பாடியால் ஓரம் கட்டப்பட்ட செங்கோட்டையனையும் அண்ணாமலை ஹேண்டில் பண்ணுவார். பொறுத்திருந்து பாருங்க நடக்குதா இல்லையான்ட்டு.
என்ன பிரச்சனைன்னா, ttvdhinakaran ஒரு சபதம் எடுத்திருக்காரு. எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிற வரை பிஜேபியுடன் கூட்டணி இல்லை, அந்த கூட்டணியில் இணைய மாட்டோம். ஏற்கனவே எடப்பாடி பழனிசாமியை எதிர்த்தவர் அண்ணாமலை, அதற்காகவே தலைமை பதவி விட்டு கொடுத்துட்டாங்க கூட சொல்றாங்க. இப்ப இவங்க ரெண்டு பேரும் இணைஞ்சிருக்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன மாதிரியான ஒரு பாதிப்பு?
ஒண்ணு மட்டும் தெரிஞ்சுக்கங்க, எடப்பாடி பழனிசாமி வந்துட்டு என்டிஏ கூட்டணியினுடைய முதல்வர் வேட்பாளர் ஆகிறத எது உறுதி செய்யும்னா தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற கட்சி முடிவு செய்யும்.
முன்னாடி அறிவிச்சணும்ல, தமிழ்நாட்டுல அதான இத்தனை நாள் நடைமுறையா இருக்கு.
தினகரன் இல்லைங்க, அதுதான் அவர் சொல்லிட போறாருங்க. இருந்தாலும் கூட அதுக்கப்புறம் நீங்க எடுத்துட்டு போயிட்டு ஆளுநர்கிட்ட கொடுக்கணும்ல. ஆளுநர் ஐயா, அது வேற கதை.
இல்ல இது வரைக்கும் அப்படி மாத்தினதெல்லாம் இல்லையே.
நடைமுறை என்னது? நீங்க அரசியலுக்கு சொல்லிடுறீங்க, இவர் தான் அப்படின்னு சொல்லிடுறீங்க, மக்கள்கிட்ட ஃபேஸ் பண்றதுக்காக அது. அதுக்கப்புறம் ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன், இப்படிலாம் நடக்க போறது இல்லை, அவங்களும் ஜெயிக்க போறது இல்லை, அது வேற கதை. ஒரு உதாரணத்துக்கு பாஜக இவங்களும் ஈவனா இருக்கிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டு கட்சியினுடைய கூட்டு கூட்டத்துல தான் யார் முதல்வர் வேட்பாளர்னு முடிவெடுப்பாங்க.
இது பீகாரை நீங்க பார்த்தீங்கன்னா தெரியும், எப்படி வந்துட்டு நிதிஷ்குமார் எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆக முடியும், அவரோட பிஜேபி நிறைய வச்ச அப்படின்னு வரும்போது ரெண்டு கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களும் கூடி நிதிஷை தேர்ந்தெடுக்க வச்சார் மோடி. அவ்வளவுதான். இதுல எந்த ஒரு ஆளும் நிர்ணயிக்க முடியாது. இப்போ இவர் சார்பா அவங்க ஒரு 10 பேர் வரணும், ஓபிஎஸ் சார்பா என்னுடைய கட்சிக்காரங்க ஒரு 10 பேர் எம்எல்ஏ ஆகணும், அதற்கான வழி விடுவாங்க. 20 பேர் சீட்டு வாங்கி கொடுப்பாங்க, நீங்க நில்லுங்க, ஜெயிங்க, வாங்க, அவ்வளவுதான். அதுதான் முடிவு ஒழிய நீங்க தீர்மானிக்க முடியாது. அதெல்லாம் அமித்ஷா கண்ட்ரோல் பண்ணுவார், அதெல்லாம் ஸ்ட்ராங்காகவே கண்ட்ரோல் பண்ணுவாங்க. ஒரு பூர்வாங்க வேலையத்தான் மட்டும்தான் அண்ணாமலை செய்வார், மற்றதெல்லாம் டெல்லியில கூப்பிட்டு செட் பண்றாங்க ஒத்துக்க. இதெல்லாம் சும்மா பேச்சு. பிஜேபி அலையன்ஸ்ல நீங்க இருக்கிற அவ்வளவுதான். பிஜேபியோட ஸ்கீம் ஆஃப் திங்ஸ் அவங்க எடப்பாடி பழனிசாமி எதிர்க்க சொன்னாங்க, எதிர்த்துட்டாரு. இப்ப அங்க செட்டில் ஆயிடுச்சு, எதிர்க்க மாட்டாரு. இப்போ ஏதாவது மறுபடியும் வந்துட்டு செங்கோட்டையன் கூட்டு பேசுவாரா என்ன? ஒன்னா நீங்களா ஒன்னும் ஆகலையா அப்படி ஏதாவது பேச போறாரா? நான் செங்கோட்டையா பேச மாட்டார். ஏன்? வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். ஸோ இது இப்படிதான் போகும்.
இப்ப இதுல அதிமுக உட்கட்சி விவகாரங்களும் இன்வால்வ் ஆகுமா? அதுல
ஐயா, அதிமுக கட்சியினுடைய உட்கட்சி விவகாரம் எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வச்சதுதான் அங்க அவர் காம்ப்ரமைஸ் பண்ணதனுடைய முக்கிய சாராம்சம்.
எங்க காம்ப்ரமைஸ்?
பாஜகவுக்கு என்ன தேவை? இடங்கள். எடப்பாடி என்ன தேவை? என்னுடைய அதிமுக பொறுத்த வரைக்கும் அந்த டிஸ்பியூட்டுக்கு அப்பாற்பட்டவனா என்னோட தலைமை இருக்கணும், அவ்வளவுதான். அது ரெண்டும் ஒத்துக்கொள்ளப்பட்டு விட்டது, அவ்வளவுதான். இதுக்கு மேல வரவே மாட்டாங்க. பிஜேபி என்னங்க பண்ணும்? மற்றவங்களை பலி கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும். அப்படி ஒன்றும் செய்யலையே. அவரோட ஒரு சமரசம், உங்களோட ஒரு சமரசம் படிக்க போது உங்களுக்கு என்ன? உங்களுடைய கட்சிக்காரங்க, ஏன்னா அது அமமுகன்ற ஒரு கட்சி, இந்தாண்ட ஓபிஎஸ்ன்ற ஒரு செல்வாக்குள்ள ஒரு தலைவர், ரெண்டு பேருக்கும் ஒரே இடத்த நான் தருவேன், அவ்வளவுதான். அவர் எவ்வளவு சீட்டு பேரம் பேசிருக்காருன்னு தெரியாது இல்லையா? சப்போஸ் 60 சீட்டு பண்றாங்கன்னு வச்சுக்கோங்க, 40 சீட்டு பிஜேபி போட்டிவிடும், இவருக்கு ஒரு 10 அவருக்கு ஒரு 10 கொடுத்து நிறுத்த சொல்லும், அவ்வளவுதான். நிறைய இடம் ஜெயிக்கணும் அப்படின்னோம்னா எடப்பாடி ஆதரவு வேணும், ஓபிஎஸ் ஆதரவு வேணும்.
2021லயும் இப்படி ஒரு விவகாரம் முன்வைக்கப்பட்டதா சொன்னாங்க. அமித்ஷா அவர்கள் ஐடிசியில டிடிவி தினகரனை இன்க்ளூட் பண்ணிக்கிறோம், நாங்க சீட்டு தரோம். அப்பயே எடப்பாடி பழனிசாமி முடியாதுன்னு சொல்லிட்டாரு.
அந்த காலகட்டம் வேற. இப்ப இருக்கக்கூடிய 20% ஓட்டு அப்போ இல்ல.
இல்ல, அவர் சில சில கொள்கைகள் எல்லாம் ரொம்ப உறுதியா இருக்காரு சார்.
கொள்கையிலெல்லாம் கிடையாது, அவர் நிலை தக்க வச்சுக்கிறதுல உறுதியா இருக்காரு. இப்ப இவர் சொல்லக்கூடியது என்னது? ஜெயிக்கணும், அவ்வளவுதான். ஜெயிக்கிறதுக்கான ஃபார்முலா இருக்குது, உன்னுடைய ஸ்ட்ரென்த் தான் இருக்குது, இவ்வளவுதான். இந்த ஸ்ட்ரென்த்தை வச்சு நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. இதுல இந்த அலையன்ஸ் போட்டு என்ன இருக்குது? அப்ப என்கிட்ட விட்டு நான் மற்ற விஷயத்தையும் பாத்துக்கிறேன். உனக்கு எனக்கு என்ன டீல், அதை முடிச்சுக்கோ.
இல்ல, இதெல்லாம் முடிவெடுக்க வேண்டியது, முன்னெடுக்க வேண்டியது எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவா இல்ல பாஜகவா?
ஏங்க அவரது முடிஞ்சு போச்சுங்க.
என்டிஏன்னு ஒண்ணு இருக்குதுங்க
என்டிஏனாலும் சீஃப் அதிமுக தானே சார் தமிழ்நாட்டுல.
ஐயா. இருக்கட்டுங்க ஐயா, இவங்க கூட இருந்து போட்டிட்டாங்கல்ல போன முறை மக்களவை தேர்தலில். எது என்டிஏ? பாஜக, அப்புறம் டிடிவி.
அப்ப ஏடிஎம்கே இல்ல.
இல்லைங்க, அது வேறங்க. இப்ப ஏடிஎம்கேவும் வந்துருச்சு, அவ்வளவுதான்.
ஏடிஎம்கேவுலதான் போய் என்டிஏ பிஜேபி இணையலையா? பிஜேபி இதெல்லாம்
ஐயா என்டிஏன்றது யாருதுங்க ஐயா? அண்ணன், அவ்வளவுதான்.
நேஷனல் லெவல்ல மோடி, இது தமிழ்நாடு லெவல்ல எடப்பாடி பழனிசாமி இது இல்லையா?
தலைமை வேணா சொல்லுங்க, தலைமை வேணா சொல்லுங்க, என்டிஏ ஒண்ணு இவரது கிடையாது
எத்தனை பர்சன்டேஜ் சார் ஓட்டு இருக்கு தமிழ்நாட்டுல பிஜேபிக்கு?
சார். எத்தனை பெர்சன்ட் ஓட்டு அப்படின்றத நீங்க முன்னாடியே கேட்கணும். அவங்க கிட்ட அதிகாரம் இருக்குது இல்ல, அவங்ககிட்ட ரெண்டு இருக்குதுங்க ஐயா. ஒண்ணு இந்திய ஒன்றிய அரசு அதிகாரம். நீங்க சேர்த்து வச்சிருக்கிற துட்டெல்லாம் பிடிக்குவாங்க அவங்க. வேணுமா? கிடையாது. அவங்களால ஜெயிக்க வைக்க முடியும். ஏன்னா தேர்தல் ஆணையம் இருக்குது, இவிஎம் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்கள் அவங்க கிட்ட இருக்குது. நீ ஒன்றும் சும்மா அலையன்ஸ் போட்டுக்கல, புரியுதுங்களா? எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு? அமித்ஷா ஜெயிச்சு தருவாரு, அதுதானே அவர் போறாரு. ஏங்க அமித்ஷா சொல்லிவிட்டார், அமித்ஷா சொல்லிவிட்டாருன்னு சொல்லிட்டாருங்க, இவரே பேசுறாரு. அவனுடைய அர்த்தம் என்ன? இவங்களுக்கு எல்லாருக்குமே ஹெட் குவார்டர்ஸ் வந்துட்டு பாத்தீங்கன்னா அமித்ஷா தாங்க. மேக்னோ, அதாவது நீங்க எந்த விதமான சந்தேகமும் அதிமுக அது வந்துட்டு அவ்வை சண்முகம் சாலையில் ஹெட் குவார்டர்ஸ் இருக்குது அதெல்லாம் மறந்துடுங்க. எல்லாம் அமித்ஷா தான். அங்கதான் காம்ப்ரமைஸ் பண்ணிட்டு எல்லாரும் பண்றாங்க. அது காரணம் ரெண்டு விஷயம். ஒன்று தற்காப்பு, இன்னொன்று வெற்றியை நிச்சயப்படுத்தக்கூடிய ஸ்ட்ரென்த் பிஜேபி கிட்ட இருக்குது. அவ்வளவுதான். அவங்க என்னென்ன பண்ண போறாங்கன்றதெல்லாம் தெரியாது, புரியுதுங்களா? அவங்க இஸ்ரேல்ல இருந்துட்டு ஓட்டு சேர்க்குறாங்க இங்க இருக்கிற தேர்தலுக்கு. அதனால அவங்க எது வேணாலும் பண்ணுவாங்க.
அப்ப இது எல்லாம் எப்படிதான் போகும்னு நினைக்கிறேன். அதிமுக ஒருங்கிணை வாய்ப்பு இருக்கா?
அதிமுக ஒன்னா ஆகிறதெல்லாம் இம்பாசிபிள்ங்க. அதெல்லாம் ஆகாது, அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. அது எப்ப தெரியுங்களா ஆகும்? 2026 தேர்தல் வச்சுக்கோங்க. நல்ல ஒரு கேள்வி நீங்க கேட்டது. 2026 தேர்தல் அதிமுக வந்துட்டு பயங்கரமா அடிபட்டு மொத்தமே 26 தொகுதிகள் எல்லாம் சேர்த்து 26 தொகுதிகளில் தான் 26 ஜெயிச்சோம்.
ஒரு பேச்சுக்கு சொல்றீங்களா கணிப்பா அது?
இல்லை திடீர்னு வந்துச்சு சொல்றேன். அவ்வளோதான் ஜெயிச்சாங்க மொத்தமே 26 இது. ஆனால் நம்ம அவ்வளோதான் கம்பைண்டாக எதிர்கட்சி அப்படின்னு வரும்போது தொண்டை சொல்லுவான், கெடுத்துட்டீங்களடா, லட்டு மாதிரி ஒரு கட்சியை கொடுத்துட்டு போனார் எம்ஜிஆர். அம்மா எப்படி கொடுத்துட்டு போனாங்க ஒரு கட்சி, இரும்பு மாதிரி கொடுத்துட்டு போனாங்க, கெடுத்துட்டீங்களாடா பேமானிங்களா அப்படின்ட்டு தலைவர்களை திட்ட ஆரம்பிப்பாங்க தெரியுமா? அப்போ எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ஒரு புதிய கட்சி ஆரம்பிக்கும் போது இதுங்களை எல்லாம் ஓரங்கட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அடிப்படையில தொண்டர்கள் இவர் இருக்கலாம் இவர் இருக்கலாம் நினைக்கிறான் இல்லையா? ரெண்டாவது கட்டம் இப்ப இருக்கிற எம்எல்ஏக்கள்லாம் கிடையாது, அவங்களாம் தோத்து போயிட்டு காலி பண்ணுவாங்க. அப்போ தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த எம்எல்ஏக்கள் மற்றவர்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு ஒரு புதிய அதிமுகவை உருவெடுப்பாங்க. அப்ப நீங்க சொன்னீங்க தெரியுங்களா, ஒட்டுமொத்த அதிமுக ஒரே அதிமுக அப்படின்னு வரும். அது வரைக்கும் வராது.
எழுதி வச்சுக்கோங்க, எதுவுமே ஆகாது. இவர் அவர் சேர்த்துக்க மாட்டார், அவர் இவரை சேர்த்துக்க மாட்டார், எல்லாமே முடிச்சுட்டாங்க. எல்லாமே முடிச்சது. அது இதெல்லாம் பண்றதுக்கு பின்னாடி இருந்ததே பாஜக தானே. அவங்களே இவங்க ஒரு பலம் வாய்ந்த சக்தியா உருவாகிறத விரும்ப மாட்டாங்க. தங்களுக்கு கட்டுப்பட்ட ஒரு சக்தியா தான் அந்த அரசியல் சக்தியை வச்சிருக்கிறாங்க அதிமுகவை. இப்போ அதிமுகவுடைய ஓட்டு அதிமுக தாங்க இருக்கு. அதை ஏதாவது ஒரு ஃபார்மேஷன்ல ஒன்னா சேர்த்து பயன்படுத்தணும் பிஜேபிக்கு, அவ்வளவுதான். அதுதான் இப்போ செஞ்சுட்டு இருக்கிறாங்க, வேற ஒண்ணும் இல்லை.
இப்ப அண்ணாமலை இப்படி எல்லாம் மத்தியஸ்தம் பண்றதை எடப்பாடி பழனிசாமி விரும்புவார்.
மத்தியஸ்தெல்லாம் ஒண்ணும் கிடையாதுங்க. கரெக்டா வெத்தாந்து
இல்ல, அண்ணாமலையினுடைய ரோலே இருக்கக்கூடாதுன்றது தானே எடப்பாடி பழனிசாமியோட டிமாண்ட்.
அதெல்லாம் சும்மா நீங்க வேற இந்த பழைய கதையெல்லாம் வச்சுக்கிட்டு உருட்டிட்டு புரட்டிட்டு இருக்கிறீங்க. ஏமாத்துறதுக்காக சில முடிவுகள்லாம் எடுப்பாங்க.
இல்ல, யாரை யார் ஏமாத்துறாங்கன்னு புரிய மாட்டேங்குது.
அண்ணாமலை எல்லாரும் சேர்ந்து தொண்டர்களை ஏமாத்துறாங்க. நான் இதை ஏற்கனவே உங்கள்ட்ட சொல்லியிருக்கிறேன். இந்த பிஜேபி அதிமுக அலையன்ஸ் வர்றதுக்காக அண்ணாமலையை தூக்கி வெளில போட்டாங்க அப்படின்னு சொல்றது அதிமுக தொண்டர்களை ஏமாத்துறதுக்காக சொல்லப்பட்டது, செய்யப்படுகின்ற ஒரு யுக்தின்னு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். புரியுதுங்களா? அவ்வளவுதான் அது. சார், அதிமுக தொண்டனுக்கு இவங்க பண்ணக்கூடிய அரசியலையும் தாண்டி அரசியல் தெரியுங்க. எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கிறான். ஐ இதோட அப்படின்னு சொல்லிட்டு அவன் போயிட்டே இருப்பான் அவன். புரியுதுங்களா? நீங்க வேணா கேட்டு பாருங்க, கமெண்ட் கொடுப்பாங்களே, ஏதோ அதிமுக தொண்டனுக்கு ஒண்ணுமே தெரியாது, எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு, ஓபிஎஸ் சொல்றாரு, சசிகலா சொல்றாங்க, டிடிவி, அதெல்லாம் எதுவுமே தெளிவா தெரியும். மாட்டிக்கிட்டீங்க, உங்க தலையை போட்டு உருட்டுறான், கட்சியை காப்பாற்றணும், உங்களோட சேர்ந்து நாங்களும் உருள்றோம், அவ்வளவுதான் விஷயம். அதெல்லாம் அவனுக்கு தெளிவா தெரியும். நான் சொன்னேன்ல, 26க்கு பிறகு பாருங்க, அப்பதான் அவன் ஒரு விஸ்வரூபம் எடுப்பான்ல, அப்பதான் தெரியும்.
சசிகலா அப்படின்ற ஒரு கேரக்டர்ல இருக்காங்க.
அவங்க அவங்களோட இனிஷியேட்டிவ் இழந்துட்டாங்க. சிறையில இருந்துட்டு வரும்போது அவங்கள முடக்கிட்டாங்க. 40 சம்மனு கொடுத்தவொடனே முடக்கிட்டாங்க. இதுக்கு மேலே அவங்கள பற்றி பேசாதீங்க, அவங்களால எதுவுமே பண்ண முடியாது. இவங்க ஒன்னா சேர்த்து ஆட்சியில உட்கார வச்ச ஒரு கட்சியை தூள் தூளா உடைக்குது பிஜேபி. அதை எதிர்த்து அவங்களாலே பேச முடியலன்னா அப்புறம் என்ன இருக்குது?
ஒருங்கிணைக்கணும் தானே முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
எங்க யாரை வச்சுட்டு எப்படி ஒருங்கிணைப்பாங்க? முடிச்சிட்டாரு, இதையெல்லாம் தாண்டி கிண்டி போயிட்டு முடிச்சிட்டாரு. கணிசமான அதிமுகன்றதுனால சொல்றேன், 60% அதிமுக எடப்பாடி கிட்ட இருக்குது, அவ்வளவுதான். மீதி மொத்தத்தெல்லாம் துண்டு துண்டா இருக்குது. எல்லாத்தையும் ஒன்னா வச்சு ஒரு மேக்கப் பண்ணணும், அதற்கான வேலை தான் இப்போ நடக்குது.
எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய தலைமையை காப்பாத்திக்கிட்டாரா? இனி பிரச்சனை வராது.
காப்பாத்திக்கிட்டாரு, பிரச்சனை வராது.
அதுவும் நிறைய விட்டு கொடுத்துருக்கிறாரு, அது வரும் பின்னாடி. யாரும் பேச மாட்டேங்கிறாங்க.
ஆனா இல்ல இல்ல, பிஜேபி இந்த விஷயத்தையாவது நம்பலாமா?
ஐயா, கழுத்துக்கிட்ட சேவ் பண்ண போது நாவிதனையும் நம்ப கூடாது.
ஓ, இன்னமும் எடப்பாடி பழனிசாமி முழுசா முடியல பிரச்சனை.
அதெல்லாம் இவர் அவரை நம்ப மாட்டாரு, அவர் இவரை நம்ப மாட்டாரு. எழுதி வச்சுங்க, ரெண்டு பேருமே நம்ப மாட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவுக்கு இணையான கட்த்ரோட்டு தான். நீ அறுத்தா நானும் அறுத்துட்டு போயிடுவேன், கவலைப்பட மாட்டார். ஒன்னா போற வரைக்கும் ஒன்னா போலாம், அவ்வளவுதான். அவருக்கு தேவை கணிசமான இடங்கள். நாளைக்கு ஒரு சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடிய வாய்ப்பு கிடைச்சதுன்னா நம்மளை அசைக்கக்கூடாது பிஜேபி. அதனால அது பார்த்துக்கிறாரு. அதே நேரத்துல அந்த வெற்றி இப்ப இவங்கெல்லாம் தினகரன் கிட்டையும் ஓபிஎஸ் கிட்டையும் அண்ணாமலை பேசி கூட்டணி பலப்படுத்தினாலும் அதுல ஓபிஎஸ் இபிஎஸும் பெனிஃபிஷியரி தானே. ஓட்டு வருது இல்ல, தென் மாவட்டங்களில் சீட்டு வருது இல்ல, அது ஒரு சாதாரண விஷயம் இல்லைல்ல. பணமே வேணாம் அப்படின்னா வெற்றியை வேணாம் இல்லையா? கிடையாது. ரொம்ப பிராக்மேட்டிக்கா பாரு மார்ஷல். தென் மாவட்டங்களை ஜெயிக்கணும். எடப்பாடிக்கு என்ன வழி? இப்படி போடு. யாரு அதெல்லாம் அந்த பூ சுத்துறதெல்லாம் அங்க நடக்கவே நடக்காதுங்க.
தேவருக்கு பாரத ரத்னா விருது வாங்கி கொடுக்குறாருல.
அப்படின்னா போன போற ஐயா அதெல்லாம் யார் தேவருக்கு வந்துட்டு பாரத ரத்னா பெரிய விஷயம் தான்.
எவ்வளவு பெரிய விஷயம் சார்.
சாரி,
கோரிக்கையை வைக்கிறது சொல்றேன்.
அதெல்லாம் சும்மா பேச்சு.
அவர் பாரு இங்க எவ்வளவு சமூக நல்லிணக்கத்தோட யோசிக்கிறாரு.
அவர் மேல அதெல்லாம் ஒண்ணு. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் பெரிய ஃபிகருங்க அவரு. அதெல்லாம் எதுவுமே ஆனதில்லை. அது என்ன அப்படின்னம்னா எம்ஜிஆரோட ஏன் நின்னாங்க அந்த அந்த தென் மாவட்டத்து முக்குலத்தோர் மக்கள்?
என்ன இந்த முயற்சியை ஓபிஎஸ் கூட எடுக்கலல்ல.
பொதுவா எம்ஜிஆர் மேலேயும் அபிமானம் தான். முத்துராமலிங்க தேவரையா வந்துட்டு இறந்த போது அவர் மேல இருக்கும் போதே ரொம்ப அபிமானத்தோட பழகுனவர் எம்ஜிஆர். அவர் இறந்த போது அங்கேயே இருந்து இறுதி சடங்கெல்லாம் முடிகிற வரைக்கும் அந்த இடத்த விட்டு எம்ஜிஆர் போல. அது அவர் மேல வச்சிருந்த ஒரு மரியாதை, பெரிய மரியாதை எம்ஜிஆர் வச்சிருந்தாரு. அது அப்படியே இதாச்சு. அப்புறம் ஃபார்வர்ட் பிளாக் வருது, 8 கட்சி கூட்டணி போட்டாங்க. திமுகவே கிடையாது தென் மாவட்டங்கள்ல. அது தெரியுமா உங்களுக்கு? பி.கே. மூக்கையா தேவர் இருந்தாரு பசும்பொன் முத்துராமலிங்க தேவருக்கு பிறகு ஃபார்வர்ட் பிளாக் தலைவரா. அவர் தான் 8 கட்சி கூட்டணி உருவாக்குனாரு, அண்ணா கிடையாது. 8 கட்சி கூட்டணி உருவாக்கி அதன் மூலம் தென் மாவட்டங்கள்ல பதிவு, தென் மாவட்டங்கள்ல திமுக காலூன்றியான அங்கதான். அது வரைக்கும் வடமாடு காவிரி படுகை விட்டா நேரம் வட மாவட்டங்கள் தான். புரியுதுங்களா? இன்னும் சொல்ற ஒரு விஷயத்தை சேர்த்து, திமுக 1957, 1962, 1967 கூட அதிகமான இடங்களை தந்த ஒரு கம்யூனிட்டி திமுகவுக்கு வன்னிய பெருமக்கள் தான்.
இது சொன்னது பெரிய ஒரு அண்ணாயிஸ்டா இருந்து இன்றைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு, பட் இறுதி காலத்துல இருக்காரு, அண்ணன் எல் கணேசன் சொல்லியிருக்காரு. அப்படி தூக்கி நிறுத்தின கம்யூனிட்டி அது. சார் ராமதாஸ் சொல்றது ஒன்றும் தப்பு ஒன்றும் இல்லை. எங்களுக்கு என்ன பண்ணீங்க, நாங்கள் எவ்வளோ முட்டும் கொடுத்தோம், உண்மை அது. ஒன்றும் பண்ணலை திமுக. பின்னால் அதை வந்துட்டு ரியலைஸ் பண்ணி கலைஞர் கொடுத்தாரு, இந்த 20% பெரிய சங்கு கிடைக்கும் அப்படின்னு ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுத்தார் கலைஞர். ஒரு ஹானஸ்டான டிசிஷன் எம்பிசி, அது கலைஞருடைய அறிவு, அவர் அந்த மாதிரி பண்ணாரு. ஸோ இப்படியெல்லாம் வர்றது எம்ஜிஆர் மீதான தென் மாவட்ட மக்களுடைய அபிமானம் அப்படின்றது இரட்டை இலை மீதானது. எல்லாருமே இருக்கான், முக்குலத்தோர் மட்டும் இல்லை, எல்லாருமே இருக்கான். ஆனா அதே நேரத்துல திமுக ஒன்றும் இல்லாதெல்லாம் போயிடல, அவங்களும் இருக்காங்க. காங்கிரஸ் ஒன்றும் இல்லாத போயிடல, அவங்களும் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அப்ப இவங்ககிட்ட ஸ்பிளிட் ஆகும்போது அது வேற மாதிரி போகுது. ரெண்டாவது ஆட்சி மீதான நலன் மற்ற மற்ற விடயங்கள் எல்லாமும் பெருசா இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது, அதான் கவனிக்கணும்.
நிறைய விஷயங்களை பயன்படுத்தி நன்றி சார்.